Hello friends, welcome to Parimala Kitchen. நான் உங்க பிரியா பேசுறேன். உங்க வீட்டில் இருக்கிற குட்டீஸ் வெண்டைக்காய் எப்படி செஞ்சாலும் சாப்பிட மாட்டாங்கன்னா அப்ப கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. நம்ம இன்னைக்கு செய்ய போறது சூப்பரான வெண்டைக்காய் ஃப்ரை. எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோல பாத்துடலாமா? முதல்ல வெண்டைக்காயை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணியில எதுவுமே இல்லாம பாத்துக்கோங்க. முதல்ல இந்த ரெண்டு பக்கமும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். தலைப்பகுதியும் வால் பகுதியும் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு இதுக்கப்புறமா சின்ன சின்னதா நம்ம நல்லா ஸ்லைஸ் மாதிரி நாலா வெட்டிட்டு வெண்டைக்காயை நாலா வெட்டிட்டு நல்லா இது போல சின்ன சின்னதா மெல்லிஸா கட் பண்ணி எடுத்துப்போம். இப்போ எல்லா வெண்டைக்காயும் நம்ம கட் பண்ணியாச்சு. இதில் நம்ம மசாலா ஆட் பண்ணிடலாம். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கொஞ்சமா மஞ்சள் தூள், ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ட்ரை மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் மாவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணிலாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஆல்ரெடி வெண்டைக்காயிலேயே நம்மளுக்கு தண்ணி விடும். அந்த பிசு பிசுப்பு தன்மை போகிறதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம நல்லா பிசைஞ்சு விடுறோம். இதன் கூட கொஞ்சமாக இஞ்சியும் பூண்டியும் இடிச்சு வச்சிருக்கேன். அதை அப்படியே சேர்த்துட்டு ஆஃப் லெமனை நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம். இதன் கூட தண்ணியில எதுவுமே ஆட் பண்ண வேணாம். இந்த மசாலா வந்து பார்த்தீங்கன்னா இதில் நல்லாவே ஒட்டிடும். எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்ததும் சூப்பரான நம்மளுக்கு வெண்டைக்காய் ஃப்ரை தயாராகிடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த வழவழப்பு தன்மை இருக்காது, ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும். இதே மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குட்டீஸ்க்கு வீட்டில் இந்த மாதிரி வெண்டைக்காய் சாப்பிடாத குட்டீஸ் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எண்ணெயில் போடும்போது எண்ணெயெல்லாம் அடங்குனதும் நம்ம வெண்டைக்காவை எடுத்துடலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணணும். பாருங்கள், எண்ணெய் கொதிக்கிற சத்தை எல்லாம் அடங்குனதும் நம்ம இந்த வெண்டைக்காவை எடுத்துடலாம். நம்ம வெண்டைக்காய் போடுறதுக்கு முன்னாடி எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கணும். சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா பரிமளா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.